இந்த எலெக்ஷன் கவுண்டிங் டைம்ல டிவி எல்லாம் பார்த்துருக்கீங்களா? அந்தந்த கட்சிக்காரன் அவன் அவன் சேனல்ல காலையிலேருந்து பயங்கர பரபரப்பாக லைவ் அடிச்சுக்கிட்டு இருப்பான். அடிச்சுக்கிட்டு இருப்பான்றதை விட உருட்டிக்கிட்டு இருப்பாங்க ஆள் ஆளுக்கு அவங்க அவங்க இஷ்டத்துக்கு. அது கொஞ்சம் நேரம் ஆக ஆக என்ன ஆகும், இந்த மதியத்துக்கு மேலே இந்த ஒரிஜினல் சிச்சுவேஷன் அப்படின்றது தெரிய ஆரம்பிச்சிடும். அது வரைக்கும் உருட்டிட்டு இருந்தா இல்லைங்களா, அவங்க அப்படியே அப்ரப்டாக கட் பண்ணி வேற ஒரு ப்ரோக்ராமுக்கு ஷிஃப்ட் ஆயிடுவாங்க. அது அவங்க அந்த ஒரிஜினாலிட்டி தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த இது சமையல் குறிப்பு, தலையணை மந்திரம் மதியமே போட ஆரம்பிச்சிருவாங்க. என்ன இருக்கோ உடனே அதை போட்டு ஃபில்லப் பண்றா. அதே மாதிரி தான் இங்கேயும் இந்த விஜய் சம்பவத்திலையும் நடந்தது. 2 நாளாக என்ன ஆட்டம் ஆடிட்டு இருந்தாங்கன்றிய, விஜயை பற்றி எவனாச்சும் தப்பா பேசுனாங்கன்னா எவனா இருந்தாலும் வெட்டுவேன், அவன் மேல தப்பு சொல்றதுக்கு நீங்க யாரா? ஒரு தப்பு இல்லை, எல்லா தப்பும் பண்ணது இந்த கவர்மெண்ட்டு தான் அப்படின்னு சொல்லி பயங்கரமா மைக்கை புடுங்கிக்கிட்டு விடமாட்டேன்ட்டாங்க சார். கொதிச்சாங்க, கொந்தளிச்சாங்க. இந்த மனித சங்கிலி மாதிரி கட்சிகள் அந்த கைகோத்து நின்று அவரை காப்பாத்துச்சு சென்டரில் நின்று. இன்னைக்கு திரும்பி பார்த்தா ஒரு பயலை காணும். ஏன் தெரியுமா? கோர்ட்டு கூப்பிட்டு வச்சு கூவோ கூவோ கொடுத்து கிளி கிளின்னு கிழிச்சிருச்சு இந்த தவெக தார்ப்பாய்களை. அதுக்கப்புறமா அதே ஃபோர்ஸோட இருப்பாங்கன்னு நினச்சிட்டா இவங்க போயிட்டு மைக்கை நீட்டினாங்க. மைக்கை நீட்டின உடனே அவங்க பதற ஆரம்பிச்சுட்டாங்க. என்னன்ட்டு, நாங்கள் என்ன தாவேக்காவோட மார்க்கெட்டிங் ஆஃபீஸரா? எதுக்குடா எதுக்கு எடுத்தாலும் எங்ககிட்டே வர்றீங்க, போயிட்டு அவங்க கிட்ட கேளுங்கடா, அதை விட்டு இப்படி ஏன்டா என்னைய நோண்டுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதுக்கு முன்னாடி யாரும் அவங்ககிட்ட போயிட்டு வம்படியா போய் நின்று கேட்கல, அவங்களாத்தான் வாண்டடா வந்து கொடுத்தாங்க. அதே மாதிரி என்ன சார் நீதிமன்றம் எப்படி சொல்லுது, நீதிமன்றம் வந்து பொய் சொல்லுது, நீதிபதி விலை போயிட்டாங்க, நீதிபதிகள் நியாயமா நடந்துக்கல அப்படின்னு நியாயமா சொல்லி இருக்கணுமா இல்லையா? ஒரு பய சொல்லலை சார். பாவு விஜய். இது எல்லாத்தையும் விட இன்னொரு பெரிய இடியை ஒன்று தலைமையில இறக்கியிருக்காங்க. அதான் அல்டிமேட். பார்த்துருவோமா?
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கூத்தாடி கோபி. விஜய் ரசிகர்களுக்கு தப்பு தப்பு, விஜய் வெறியர்களுக்கு முக்கியமான ஒரு 2 வேண்டுகோள் பர்சனலாக நான் வைக்கிறேன். ஒன்று, கொஞ்ச நாளைக்கு தயவு செஞ்சு உங்களோட அந்த ஓட்டை இருக்குல்ல, இந்த மேலாப்பில் இருக்குல்ல ஒரு ஓட்டை, அந்த ஓட்டையை எதையாச்சும் ஒன்றை வாங்கி தயவு செய்து கொஞ்சம் ஒட்டி வச்சு கொஞ்ச நாளைக்கு. ஏன்னா கவுண்டர் அட்டாக் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் கவட்டையை விரிச்சுக்கிட்டு நல்ல ஆப்புல போயிட்டு நல்ல ஆழமாக உட்கார்ந்து உங்களை நீங்களே காயப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க.
ஏன்னா இந்த 2 நாள் இவங்க ஆடின ஆட்டம் அப்படி ஒவ்வொன்றுக்கும் இப்போ பதில் அவங்களுக்கே பதில் திரும்ப அவங்க சொன்னதே திரும்ப ரிப்பீட் ஆகுது எல்லாமே. ஏன்னா நீங்கள் பேசுகிற ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் அனுபவிக்கிறீங்களோ இல்லையோ உங்கள் தலைவர் அனுபவிப்பார். கம்மியாக பேசுனீங்கன்னா கம்மியாக அனுபவிப்பார், அதிகமாக பேசுனீங்கன்னா உனக்கும் சேர்த்து அவர் தான் அனுபவிப்பார். ஓகே, அவர் தான் இப்போ எல்லாத்தையும் போய் ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்புறம் ரெண்டாவது வேண்டுகோள், இந்த வேண்டுகோளுக்கு நான் வெக்கத்தை விட்டு நான் காலை பிடிச்சி கெஞ்சி கேட்குறேன் உங்ககிட்ட, தயவு செய்து இதை மட்டும் பண்ணாதீங்க. உங்கள் தலைவரை நீங்கள் தலைக்கு மேலே தூக்கி வச்சு எப்படி வேணாலும் கொண்டாடுங்க, அது உங்கள் விருப்பம். ஆனால் விஜயை கேப்டனோட தயவு செய்து கம்பேரே பண்ணாதீங்க. ஒருவேளை கேப்டன் இப்போ இருந்திருந்தான்னு வச்சுங்களேன், ஒரு வேளை இருந்திருந்தாருன்னா அவர் என்ன தெரியுமா சொல்லியிருப்பாரு? இவனையெல்லாம் எவன்டா கட்சி ஆரம்பிக்க சொன்னது, இவன் கட்சி ஆரம்பிக்கலன்னு இப்போ எவன்டா அழுதான், இவன் இது தமிழ்நாட்டை காப்பாற்றுறதுக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்கானா, இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு வச்சு கொல்றதுக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்கானா, இந்த பைத்தியக்கார பயல்களுக்கும் புத்தின்றதே இருக்க மாட்டேங்குது, இவன் பின்னாடி திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, பைத்தியம் பிடிச்சிடும். சொல்லுவாரா மாட்டாரா? இதே வார்த்தையை எக்ஸாக்டாக சொல்லலை அப்படின்னாலும் இந்த ஆங்கிளில் தான் அந்த மனுஷன் இதுக்கு ரிப்ளை கொடுத்துருப்பார். சார் ரொம்ப காட்டமாக பேசுவாப்புல அவர், தெரியுமா? அப்புறம் விஜயகாந்த் கூட கம்பேர் பண்ண எந்த ஆங்கிள் இவங்க கம்பேர் பண்ணுறாங்கன்றது தெரியல. விஜயகாந்த் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவர் நடித்தார் பத்தியலா, அப்பையிலேருந்து அவரை நடிகராக பார்க்கல, ஒரு தலைவராக தான் பார்த்தாங்க. ஒரு தலைவராக தான் விஜயகாந்தை பார்த்தாங்க. அவரும் அப்படித்தான் செயல்பட்டார். அது ஆரம்பத்துலேருந்து அவங்க அவர் உட்கார்றா அப்படின்னா உட்காந்துருவாங்க, அதுக்கு மேலே அந்த பேச்சுக்கு இடம் இல்லை. கேட்கல. ஒருவேளை அதை மீறி ஏதாவது பண்ணாங்கன்னா அடி விழுகும், விழுகாங்க, சரட்டு மேனிக்கு விழுகும், சரம் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாப்புல மனுஷன். ஆனா உங்க ஆளு அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவரை நீங்க யாருமே தலைவரா பார்க்கல, ஒரு நடிகராத்தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் விஜய்க்கும் விஜயகாந்துக்கும் இடையில இருக்கிற டிஃப்ரென்ஸ். நல்லா விஜயை வந்து எவ்வளவு வேணாலும் தூக்குங்க, ஆனா விஜயை தூக்குறேன்ற பேர்ல தயவு செய்து கேப்டனை உங்க ஆள் ரேஞ்சுக்கு இறக்கிறாதீங்க. அவர் லெவல் வேறு. நீங்க இன்னமும் தற்கூரி தான் அப்படின்றதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லவா? ஆனா கோச்சுக்க கூடாது, கோவம் உங்களுக்கு கோவம் மட்டும் தாண்டா வருது, வேற எதுவுமே தெரிய மாட்டேங்கிறா. கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. அதாவது புரட்சி பண்ண போறோன்ட்டு இல்லை, நீங்க புரட்சி எல்லாம் இல்லை, அறிவு வளர்ச்சி இல்லாத ஒரு கூட்டம். இப்போ அதை அவர் வருத்தம் தெரிவிக்காம செத்ததுக்கு கொஞ்சம் கூட நான் தான் காரணம்னு குற்ற உணர்ச்சி இல்லாம ஒரு வீடியோ போட்டார் இல்லையா? அந்த வீடியோவை பார்த்துட்டு அவன் பயங்கரமா ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்கான். என்னன்னு அவர் பேசின கண்டென்ட்டுக்கு இல்லை. பாத்தியா எங்கால வீடியோ போட்ட 2 மணி நேரத்தில் 2 மில்லியன் வியூஸ் போயிடுச்சு. அவர் எதுக்கு வீடியோ? அதில் புதுப்பட ட்ரெய்லரா, டீசரா, இல்லை ஆடியோ லான்ச்சா, என்னது அது? 2 மணி நேரத்தில் 2 மில்லியன், அவ்வளவுதான் அவங்களோட அறிவு, இவ்வளவுதான், இதுக்கு மேலே வேறு எதுவுமே கிடையாது.
இவங்களை வச்சுக்கிட்டு தான் நான் தமிழ்நாட்டை மாற்ற போறேன், முதல்ல தமிழ்நாட்டை திருத்த போறேன். முதல்ல இவங்களை திருத்துங்க சார். நீங்க இவங்களை வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை முதல்ல நீங்க உங்களை கட்டமைச்சுக்கங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டை நீங்க தலைகீழா புரட்டி போடலாம். தப்பு, நீ உங்களை வர வேணாம்னு சொல்லலை, ப்ராப்பரா வாங்க அப்படின்றத சொல்றேன். உங்களை நம்பி ஏமாந்து போய் நிற்கிறேன், உங்களை இன்னமும் நம்புறாங்க. உண்மையில உங்களை அந்த வெறி பிடிச்சவங்க இருக்காங்க பத்தியெல்லாம், அவங்க உங்களை இன்னமும் அங்கே நம்புறாங்க. அப்புறம் முக்கியமா ஒரு பிரேக்கிங் எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ் கொடுக்குறேன். இந்த இது நல்லா கேட்டுக்கங்க. உங்க பிஞ்சு நெஞ்சுகளை, அந்த குஞ்சுகளோட பிஞ்சு நெஞ்சுகள் பத்திரம், சரியா? இதை கேட்டு விட்டு அப்புறம் கடுப்பாகக்கூடாது. அதாவது இனிமே வந்து இது வந்து தா வேக்கா இல்லை, தா குறில் அல்ல, தா நெடில். அதாவது தமிழக வெற்றி கழகம் தானே வச்சிருக்கிய, இனிமேல் அது வந்து குறில் அல்ல நெடில், தாமரை வெற்றி கழகம், தவெக. இதுதான் இனிமே உங்களுடைய கட்சி பேர். டீலிங் நடந்துகிட்டு இருக்கா ராஜா, கொள்கை எதிரி கூட டீலிங் நடந்துட்டு இருக்கா. நீ ஒன்றும் கவலைப்படாத ராஜா, நான் உன்னைய பார்த்துக்கிறேன். நீ அதான் நம்ம சொல்றதை மட்டும், உனக்கு அரசியல் தெரியல, உன் கூட இருக்கிறவங்களுக்கு அரசியல் தெரியல, பேசாம நம்ம கூட ஜாயின் பண்ணிரு. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? நாட்டுல நாங்க பண்ணாததையா நீ பண்ணிட்ட, இன்னும் அரசியல நிறைய நீ பார்க்க வேண்டியது இருக்கு ராஜா. கையெழுத்து போடுன்றாங்களாம். அதை எப்படி தெரியுமா, இது என்ன கைண்ட் ஆஃப் டீலிங்னு தெரியல. அதாவது இது வந்து பேக்கரி டீலிங்கா, இல்லை போக்கிரி டீலிங்கா, இல்லை பிளாக்மெயில் டீலிங்கா? இவங்க பண்றதை பார்த்தா பிளாக்மெயில் டீலிங் மாதிரி தான் இருக்கு. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, 40 நான் தர்றேன், அதை வாங்கிக்கிட்டு என் கூட உள்ள வர்றியா, இல்லை 41ஐயும் நான் தான் பண்ணேன்னு ஒத்துக்கிட்டு நீ உள்ள போறியா அப்படின்ற ஒரு டீலிங்க்கு தான் அவங்க இப்போ கமான் கமான் கமான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட அல்டிமேட்டு புஸ்ஸி ஆனந்த். உண்மையில புஸ்ஸி ஆனந்த், அவர் வந்து புஸ்ஸி ஆனந்த்னு சொல்லக்கூடாது, புரூஸ்லி ஆனந்த்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ அவர் பாயிண்ட்டை பார்த்து அடிச்ச அடியில் அந்த மாவட்ட செயலாளர் மதியழகன் இடுப்பை பிடிச்சிக்கிட்டு உக்கி போகிற பொசிஷன்லையே உட்கார்ந்துருக்காப்புல, எந்திரிக்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு அடி அடிச்சிருக்காருன்னா பார்த்தீங்களே. இந்த புஸ்ஸி ஆனந்தத்தை அந்த மதியழகனோட ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஆனந்தப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாப்புல. இந்த ஆனந்தப்பா வச்சாரு பெரிய ஆப்பா, பெரிய ஆப்பா. என்ன தெரியுமா பேசியிருக்காரு சார்? இதில் இந்த கரூர் இதில் வந்து எங்கள் தலைவர் மேலே எந்த தப்புமே கிடையாது சார். அவர் ஒரு அப்பாவி சார். இன்னும் சொல்ல போனால் அவரை விட பெரிய அப்பாவி இன்னொருத்தர் இருக்கார் சார். அது வேற யாரும் இல்லை, நான் தான் சார். நாங்கள் எல்லாருமே அப்பாவி சார். இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு மாவட்ட செயலாளர் மதியழகன் தான் சார். அவர் தான் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களே, அப்புறம் ஏன் சார் நீங்கள் எங்களை பிடிச்சி வச்சுக்கிட்டு பாடாப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் வாதாடி இருக்காப்புல. நல்லா அவன் எக்கேடு கட்டு போனா எனக்கு என்ன, எத்தனை மாவட்ட செயலாளர் போனா எனக்கு என்ன, எனக்கு இன்னொரு மாவட்ட செயலாளரை கிடைக்க மாட்டான். நம்பி வந்தவங்களை நீ காப்பாற்றாம நடுத்தருவில் போட்டு கொலை பண்ணதெல்லாம் வேற. எல்லாத்துக்கும் வீடியோ ஆதாரம் இருக்கு. கொலை பண்ணது இந்த சென்ஸ், விஜய் அங்கே வர்றதுக்கு முன்னாடியே பல பேர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. விஜய் வந்ததுக்கப்புறம் பல பேர் தூக்கிட்டு ஓடி இருக்காங்க. அட்டென்ஷனுக்காக பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. எதையுமே அவங்க கண்டுக்கவே கிடையாது. அவங்க அவர் பேசுகிற அந்த அதாவது சொல்லுவாங்கல்ல, அந்த ஓ ஓ கோவிந்தா கோவிந்தா கோவிந்தாம்பாங்கல்ல, அந்த மாதிரி கோவிந்தா போட்டுக்கிட்டே உட்கார்ந்துருந்த ஒரு கூட்டம் முழுசா அத்தனை பேருக்கும் கோவிந்தாவை போட்டாப்புல. எல்லாரையும் வைகுந்தத்துக்கு அனுப்பிச்சு வச்சு ஒரு 40 பேர் அட் அ டைமில். பெரிய ஆளாக இருப்பாப்புல போலையே. அவர் மேலே எந்த தப்பு இல்லையா, மாவட்ட செயலாளர் மேலே தான் தப்பா. அவர் தான் இது எல்லாத்துக்கும் காரணம், அதனால எங்களை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட நிர்வாகியை வந்து முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டி இதை நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கங்கன்னு இருக்காங்க. இவ்வளவுதான் அவங்களோட அரசியல் பொறுப்பு, அவ்வளவுதான். கூட இருந்தவனை கூட்டி கொண்டு போய், ஏய் இந்த 6 படம் பார்த்துருக்கிற அண்ணனுக்காக நீ செத்துடுறா, உன் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன்டா, அதே கதை தான் இதுவும். இது எல்லாத்தையும் விட அல்டிமேட்டாக உண்மையில இந்த நீதிமன்றம் இவ்வளவு காண்டாகி நான் பார்த்ததில்லை. நீதிபதிகள் பொதுவாகவே செல்ஃப் கண்ட்ரோல் நிறையா இருக்கும். பட் அவங்க ஏன்னா இந்த கூட்டம் இப்படி திரியிறதை பார்த்து அவங்க வெறுப்பாயிட்டாங்க. அந்த அளவுக்கு எப்படின்னா இது ஒரு கட்சியாடா, இவரெல்லாம் ஒரு தலைவராடா, எப்படா இவன் பின்னாடியெல்லாம் நீங்கள் போறீங்கன்ற ரேஞ்சுக்கு பேசிட்டாப்புல. கொஞ்சம் என்ன சொல்றாரு சார், பிரதமர்லேருந்து உள்துறை அமைச்சர்லேருந்து ஆளுநர்லேருந்து குடியரசுத் தலைவர்லேருந்து எல்லாரும் இரங்கல் வாழ்த்து சொல்றாங்க சார். ஆனால் அந்த கட்சிக்காரன் ஒருத்தையும் கூட ஏரியாவில் இல்லை, உடனுக்குடனே வருது. ஆனால் அவங்க யாரும் இப்போ ஏற்பட்ட கட்சியை எப்படி நம்பி மக்கள் போறாங்க? அப்படி வாராங்கன்னா அவங்களுக்கான ஒரு வழியை காட்டணும்ல, அந்த நம்பிக்கையான ஒரு தலைவராக இருக்கணும்ல. ஏன் இல்லை? அப்படி என்னத்தை பிடிச்சி உள்ள போடாமல் என்னத்தடா பிடுங்கிட்டு இருக்கேன்ற ரேஞ்சு கேட்டான். உண்மை அதுதான். ஏன் அவரை பிடிக்கிறதுல உங்களுக்கு என்ன தயக்கம்? அவர் கேட்குறாருப்பா, நீதிபதி கேட்கிறாரு, ஏன் நாங்கள் சொல்லி தான் நீ பிடிக்கணுமா என்ன? உங்களுக்கு அந்த உரிமை இல்லை, உங்களுக்கு அந்த இதெல்லாம் தெரியாது, என்னத்தை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, போய் செய்யுங்க. நீதிபதி சொல்றார். இப்போ என்ன பண்ண போறிய, ஏதாவது வீடியோ போட போறீங்களா என்ன? நீதிபதி சார், உங்களுக்கு பழி வாங்கணும்னு தோணுச்சுன்னா என்னைய பழி வாங்கு. இல்லவா அந்த மாதிரி சார் எவனாவது ஏதாச்சும் சொல்லி இப்படிலாம் போட்டுறாதீங்க, போட்டுருவாங்க முழுசா. ஆல்ரெடி எப்படி உங்களை வந்து பிடிக்கிறதுக்கான வேலைகள்லாம் நிறைய ஓடிட்டு இருக்கு. வரக்கூடாதுன்ற எண்ணம்லாம் யாருக்கும் கிடையாது சார். இப்போ இவ்வளோ தூரம் போனீங்களே, எல்லாரும் உங்களை பற்றி பேசினாங்களே, அரசியலில் உங்களை பல விதமாக பேசுவாங்க, அது வேற. ஆனால் இது இந்த விஷயம் அரசியலுக்கு அப்பாற்பட்டது.
இதுல யாரும் அரசியல் பண்ணல. உங்களுக்கே தெரியாம உங்களை வச்சு பேக்டிராப்ல நிறைய உங்களை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு புரியலன்றதுதான் வருத்தமா இருக்கு. உண்மையில அது மட்டும்தான் வருத்தமா இருக்கு. இப்போ எவனை நம்பி நீங்க எல்லா விஷயத்தையும் பண்ணீங்களோ, அதாவது ஆர்கனைசர்ஸை விடாதீங்க, அவங்களுக்கு எந்த இறக்கமும் காட்டாதீங்கன்ட்டாங்க இது நீதிமன்றத்தில். அதே மாதிரி ஆர்கனைசர்ஸ் அந்த லிஸ்ட்ல வந்து எஃப்ஐஆர்ல ஏன் விஜய் சேர்க்கிறன்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு. இப்போ அந்த ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்க. அந்த ரெண்டு பேரும் எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, ஐயா சாமி விட்டுருங்க. தலைமறைவு. ஏன் தலைமறைவு? அந்த கேள்விதான் பெரிய கேள்வி. ஏன் தலைமறைவு? உனக்கு தான் எல்லாம் தெரியும்ல, பேச வேண்டியதானே. நீங்க தான் ரொம்ப நியாயஸ்தனாச்சே, மக்கள் மேல ரொம்ப பொறுப்புள்ள. அந்த வீடியோல சொன்னாப்புல இல்ல, மக்கள் பாதுகாப்பு, வாட்டர் பாட்டில் வைக்க வக்கு இல்லை, நீங்க எல்லாம் எதுக்கடா கூட்டம் நடத்துறீங்கன்றார். சார் அதைத்தான் சார் சொல்லியிருக்காங்க நீதிபதி. ஐயா நாங்க சொல்லல, நீதிபதி சொல்லியிருக்காரு. நீதிபதி சொன்னதுக்கு அங்கேயும் எவனும் எதுவும் பேச முடியாம உட்கார்ந்துருக்கான். பல பேர் நீர்ச்சத்து குறைபாடுனாலதான் செத்து போயிட்டாங்கன்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் விஜய்னு சொல்ல வரலப்பா. ஆனா இதுக்கெல்லாம் காரணம் விஜயும் ஒரு காரணம் இல்லையா? மூல காரணம் அவராக தான் இருக்க முடியும். இதுக்கு முழு பொறுப்பு அவர் தான். நியாயமா ஏத்துக்கணும், வருந்தணும், திருந்தணும், திருத்திக்கணும். தப்பே செய்யாதவன்லாம் கிடையாது. தப்பு நடந்து போச்சு, அதுக்கு ஒரு பெரிய விலையை கொடுத்தாச்சு. இதுக்கு மேல நம்மளால பாடம் கத்து, இதுக்கு மேலேயும் நீங்க அதை வந்து அடம் பிடிச்சிங்க, அந்த லெவல்ல இருந்தீங்க. அதாவது என்ன, ஒரு சுப்பீரியர் லெவல்ல, நீ சுப்பீரியர் லெவல்ல இருந்தா ஜெயிக்க முடியாது சார், வேஸ்ட்டு. வரல் சூப்பிட்டு போக வேண்டியதுதான். இறங்கி கீழே வாங்க, மக்களோட மனநிலைமையை கொஞ்சம் உங்க மக்களை விடுங்க சார். உங்க மாவட்ட நிர்வாகிகளையுமே நம்புவாங்க உங்களை. இப்போ அவங்க ஃபோன் போட்டு பேசுறீங்க, ஐயா கவலைப்படாதீங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு, இனிமேல் இப்படிலாம் ஆகாது, எப்படி நம்புவாங்க? அந்த மாவட்ட நிர்வாகி உங்களை நம்பி தானே கூட்டம் நடத்தினா. ரெண்டு பேரும் இப்போ மூணு அந்த நாமக்கல் மாவட்ட நிர்வாகி அவரும் தலைமறைவு, தலைமறை முடிஞ்சு போச்சு. இப்படி எல்லா மாவட்ட நிர்வாகிகளையும் கொஞ்சம் வேற எவனும் அழிக்க வேண்டாம், நீங்க ஒருத்தர் போதும், போய் நிக்கணுமா இல்லையா? பேசிக் அரசியலை கொஞ்சம் பழகிக்கோங்க. அதே மாதிரி உங்களை நம்பி இருக்கிறவங்களை தயவு செய்து கை விட்டுறாதீங்க. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாதவன் எப்படி முதல்ல ஒரு தலைவனை விடுங்க, ஒரு மனுஷன் எப்படி ஆவான்? நமக்கு பதைக்காது. ரோட்ல எவனாச்சும் ஒருத்தர் சும்மா போறப்ப அடிபட்டு கிடந்தாலே நமக்கு ஒரு நிமிஷம் நிப்பாட்டிட்டு போறோமா இல்லையா? அந்த ஒரு பேசிக் சென்ஸ் கூட இருக்காது நமக்கு. அதைத்தான் கோர்ட்டு கேட்குது, வேற எதுவும் இல்லை. மற்றபடி நீங்கள் இதையெல்லாம் திருத்திக்கிட்டு நல்லபடி அரசியல் பண்ணி வாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஆதவ் அர்ஜுனா பொதகுழியில முன்னாடி போய் தலைவரை நிக்க வச்சுட்டு குதிங்க தலைவரேன்றாப்புல பாசக கூட்டணிக்குள்ள. கூடுமான வரைக்கும் அவர் குதிச்சுருவாருன்னு தான் நினைக்கிறான். ஆனா கயிறை கட்டிக்கிட்டு குதிக்கிறாப்புலையா சேஃப்டியா, கயிறே இல்லாம குதிக்கிறாப்புலையான்றது போக போக தான் தெரியும். பார்ப்போம். நன்றி.